அத்தியாயம் நாநூற்று எண்பது முதல் அறுபத்து நான்கு வது கமாண்டர் படையினரின் மாற்றங்கள் பாகம் மூன்று. நம்பிக்கை எவ்வளவு பெரிதோ ஏமாற்றமும் அவ்வளவு பெரிது. அவள் பலமுறை முயன்று தோல்வியடைந்ததை பார்த்தபோது அவர்களுக்கு இன்னும் பெரிய ஏமாற்றமே மிஞ்சியது. ஆனால் அந்த நேரத்தில் அவர்களின் மருமகள் கர்ப்பமாக இருப்பது தெரியவந்தது. அதனால் சென்ஹாங்யு மற்றும் சான்ஷுய் ஆழமாக பேசி ஒரு தைரியமான முடிவுக்கு வந்தனர். புனித ஆவி ஆடை எதற்கு பதிலளித்தது என்றால் அவர்களின் மருமகளுக்கு அல்ல, அவளது வயிற்றில் இருந்த குழந்தைக்கு, அதாவது அவர்களின் பேரனுக்கு. இந்த முடிவுக்கு வந்த பிறகு அவர்களின் மருமகளை ஆன்மீக கோவிலின் ஒரு தனி அறையில் தங்க வைத்தனர். புனித ஆவி ஆடை அவளது உடையாக மாறியது அவளது குழந்தை பிறக்கும் வரை. பத்து மாத கர்ப்பத்திற்கு பிறகு அவளது குழந்தை பிறந்த காட்சி மிகவும் உணர்ச்சிகரமாக இருந்தது. குழந்தை பிறந்த அன்று புனித ஆவி ஆடை மீண்டும் ஒரு பிரகாசமான ஒளியை வெளியிட்டு அவர்களின் மருமகளின் உடலில் இருந்து விலகி அந்த பெண் குழந்தையைச் சுற்றியது. அவள் தான் இப்போதைய அறுபத்து நான்காவது கமாண்டர் தர டெமன் ஹண்ட் படையின் சம்மனர் சென் யிங்கிர். இந்த விஷயம் ஆன்மீக கோவிலின் மிக பெரிய ரகசியமாக வைக்கப்பட்டது. சென் ஹாங்யு, சான்ஷுய் மற்றும் சென் யிங்கரின் பெற்றோருக்கு மட்டுமே இது தெரியும். சென் யிங்கரின் வளர்ச்சி மிகவும் கவனமாக கண்காணிக்கப்பட்டது, அதனால்தான் அவள் பின்னர் கிளர்ச்சி செய்யும் மனப்பான்மையை வளர்த்தாள். ஆன்மீக கோவிலின் மூதாதையர்கள் எதிர்பார்த்தபடி புனித ஆவி ஆடையின் எஜமானுக்கு மிக உயர்ந்த உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் தேவை. சென் யிங்கரின் உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் தொன்னூரை தாண்டியது, இதனால் அவள் ஆன்மீக கோவிலில் பிறந்த முதல் ஆன்மீக புனித பெண்ணாக ஆனாள். ஆனால் சென் யிங்கர் வளர்ந்தபோது அவளது உடலில் பிரச்சினைகள் தோன்றத் தொடங்கின. அவளால் பயிற்சி செய்ய முடிந்தது, அவளது ஆன்மீக ஆற்றல் வியக்கத்தக்க வேகத்தில் உயர்ந்தது, ஆனால் எந்த சம்மனிங் மந்திரத்தையும் பயன்படுத்த முடியவில்லை. மிக குறைந்த தர மந்திரங்கள் கூட வேலை செய்யவில்லை. இது சான்ஷியையும் சென் ஹாங்யுவையும் பெரும் கவலையில் ஆழ்த்தியது. பல ஆலோசனைகள், சிந்தனைகள் மற்றும் முயற்சிகளுக்குப் பிறகு சென் யிங்கரின் உடல் அவளது மேதமையை வேண்டுமென்றே மூடியிருப்பது தெரியவந்தது. இந்த முத்திரை அவளது பிறவி திறமைகளில் இருந்து வந்தது, வெளிப்புற சக்திகளால் அதை உடைக்க முடியவில்லை. ஆனால் இவ்வளவு வலிமையான முத்திரையை உடைக்க சென் யிங்கர் ஏழாவது நிலை பயிற்சியை அடைய வேண்டும். ஆனால் அவள் ஆன்மீக புனித பெண்ணாக இருந்ததால் அவளுக்கு ஒரு அசாதாரண திறன் இருந்தது, அது புராண உயிரின சம்மனிங் வாயில். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அவளது பயிற்சி போதுமானதாக இல்லாததால் அவளால் இந்த வாயிலின் ஆற்றலை முழுமையாக பயன்படுத்த முடியவில்லை. இதனால் லாங் ஹவோசெனின் குழுவில் அவள் மிகவும் நம்பகமற்ற உறுப்பினராக ஆனாள். காலம் செல்லச் செல்ல விஷயங்கள் மாறின. டெமன் ஹண்ட் படையில் ஏராளமான பயிற்சிகளை பெற்ற சென் யிங்கர் தன் கிளர்ச்சியான மற்றும் அறியாமை நிறைந்த காலத்தை மீறினாள். பேய்களுக்கு எதிரான தொடர்ச்சியான போர்கள், அவளது பயிற்சியை உயர்த்துவது, தன் தோழர்களின் முன்னேற்றத்தை பார்ப்பது ஆகியவை அவளது மனமாற்றத்தை மாற்றி வலிமைக்கான ஏக்கத்தை உருவாக்கியது.
அறுபத்து நான்காவது கமாண்டர் தர டெமன் ஹண்ட் படை கலைக்கப்படவில்லை என்றாலும், அவள் ஆன்மீக கோவிலுக்கு திரும்பி, இருபது ஆண்டுகளாக அவளை பிணைத்திருந்த முத்திரையை உடைத்து, உண்மையான ஆன்மீக புனித பெண்ணாக ஆக முயற்சித்திருப்பாள். ஒரு மென்மையான பால் வெள்ளை ஆன்மீக ஆற்றல் இந்த அற்புதமான அறையில் தாளமாக நகர்ந்தது. இந்த தனி அறை முதலில் ஆன்மீக கோவிலின் தலைவருக்காக இருந்தது. இது பயிற்சிக்கு பெரும் உதவியாக இருந்தது. சென் யிங்கேர் திரும்பி வந்த நாளிலிருந்து இது அவளது பகுதியாக மாறியது. எல்லா கவனச்சிதறல்களையும் நீக்கி அவள் ஆழ்ந்த தியான நிலைக்கு சென்றாள். சென் யிங்கேர் தியானத்தை தொடங்கியபோது வாங் யுவான்யுவைப் போலவே அவளுக்கு ஒரு எண்ணம் இருந்தது: நான் குழுவுக்கு மிகவும் பயனுள்ளவளாக ஆக வேண்டும். நான் கேப்டனுக்கு உதவ வேண்டும். கல்லறை மலைப்பாறை, மேஜ் கோவில். கரும் பச்சை முடி அவன் தோள்களில் தொங்கியது. முன்பு இருந்த அளவு நீளமாக இல்லாவிட்டாலும் அது அவன் முதுகு வரை எட்டியது. லின் சின்னின் தோற்றம் பரிதாபமாக இருந்தது. அவன் முன்பு நீளமாக இருந்த முடி கலைந்து, முகத்தில் தாடி முளைத்து, மெலிந்து போயிருந்தான். ஆனால் அவன் கண்கள் மிகவும் பிரகாசமாக இருந்தன, ஒரு ஒற்றை மனதுடன் பார்க்கும் பார்வை. இது ஒருவருக்கு விவரிக்க முடியாத உணர்வை தந்தது. கடந்த ஒரு வருடத்தில் அவன் ஒவ்வொரு நாளும் பரபரப்பாக இருந்தான் என்று சொல்லலாம். மேஜ் கோவிலுக்கு திரும்பிய நாளிலிருந்து அவன் தன் தாத்தாவிடம் ஒரு தனி அறையை கேட்டு, பேய்களின் பகுதியில் இருந்து கொண்டு வந்த பெரும் வளங்களை பயன்படுத்தினான். இந்த காலகட்டத்தில் அவன் அலையன்ஸின் பெரிய ஏல வீட்டுடனான நல்ல உறவை பயன்படுத்தி, குறைந்த விலையில் பெரும் வளங்களை விற்று முன்னணியில் உள்ளவர்களுக்கு உதவினான். அதே நேரத்தில் அலையன்ஸின் பெரிய ஏல வீட்டிடமிருந்து ஒரு உறுதிமொழியை பெற்றான். அவர்கள் அவனுக்கு தேவையான வளங்களை வழங்குவார்கள் என்று. புலி மீன்களின் பொருட்களை பயன்படுத்தி பிளட்ஸ்டார்ம் என்ற ஆயுதத்தை உருவாக்கிய பெரும் மாஸ்டர் அலையன்ஸின் பெரிய ஏல வீடு மூலம் கிடைத்தவர். இல்லையெனில் அவனால் எப்படி இவ்வளவு குறுகிய காலத்தில் புராண உபகரணத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மாஸ்டரை கண்டுபிடித்திருக்க முடியும்? அந்த மாஸ்டர் இந்த ஆயுதம் கொலைக்காக உருவாக்கப்பட்டது என்றும் பல எதிரிகளின் இரத்தத்தால் இதில் அடிப்படை மாற்றங்கள் ஏற்படலாம் என்றும் கூறினார். வேறு வார்த்தைகளில் இந்த உபகரணம் எபிக் டயருக்கு முன்னேறும் வாய்ப்பு இருந்தது. இந்த வாய்ப்பு லின் சின் வழங்கிய பாம்பு பேய் கடவுள் ஆண்ட்ரோமாலியஸின் இரத்தத்திலிருந்து வந்தது. பேய் கடவுளின் இரத்தத்தில் ஊறியதால் பிளட்ஸ்டார்ம் மேம்படும் வாய்ப்பை பெற்றது. லின் சின்னின் உடலும் மனமும் மாத்திரைகள் தயாரிப்பதில் மூழ்கியிருந்தன. இதயத்தின் நெருப்பு ஆன்மீக அடுப்பின் இருப்பால் அவன் ஆல்கமியில் கணிசமான முன்னேற்றம் அடைந்தான். சாதாரண ஆன்மீக மீட்பு மாத்திரைகள் மற்றும் ஆன்மீக வெடிப்பு மாத்திரைகளை அவன் பெரிய அளவில் உற்பத்தி செய்ய முடிந்தது. இதனால் கோவிலின் மேல் நிலையிலிருந்து சிறப்பு விருதுகளை பெற்றான். மேஜ் கோவிலின் உள்பிரிவு அவனுக்கு பெரும் அளவு அரிய வளங்களை வழங்கியது.
சாதாரண மாத்திரைகளை உற்பத்தி செய்யும் போது லின் சின் மாத்திரை தயாரிக்கும் முறையை மேம்படுத்துவதற்கு பெரும் முயற்சி செய்தான். முதலில் அவன் ஃபாரஸ்ட் போவா பயிற்சி மாத்திரையை உருவாக்கும் முறையை மீட்டெடுத்தான். ஒன்பது ஃபாரஸ்ட் போவாக்களின் பித்தப்பைகளை, மூன்று ஐஸ் இம்மார்டல் பழங்களை மற்றும் ஒரு டஜன் மற்ற பொருட்களை பயன்படுத்தி தன் நோக்கத்தை அடைந்தான். இவற்றில் ஃபாரஸ்ட் போவா கிங்கின் பித்தப்பை மற்றும் உள் மாத்திரையை பயன்படுத்தி மொத்தம் முப்பத்தி ஐந்து மாத்திரைகளை உருவாக்கினான். ஒருவருக்கு ஐந்து என்று பிரித்து வழங்கினான். லாங் ஹவோசனையும் சேர்த்து எல்லோருக்கும் ஒரு பங்கு அனுப்பப்பட்டது. சாதாரண ஃபாரஸ்ட் போவாக்களில் இருந்து உருவாக்கப்பட்ட ஃபாரஸ்ட் போவா பயிற்சி மாத்திரைகள் இருநூறுக்கு மேல் இருந்தன. எல்லாம் எல்லோருக்கும் பிரித்து வழங்கப்பட்டன. முப்பது மட்டும் டெமன் ஹண்ட் படைகளின் மிஷன் டவருக்கு ஒப்படைக்கப்பட்டு பெரும் அளவு பங்களிப்பு புள்ளிகளை பெற்றன. ஃபாரஸ்ட் போவா பயிற்சி மாத்திரைகள் முடிந்த பிறகு லின்சின் உடனடியாக தனது மிக முக்கியமான ஆராய்ச்சி புலமான ஆன்மீக உயர்வு மாத்திரைகளுக்கு தன்னை அர்ப்பணித்தான். இது அவன் மிகவும் நம்பிக்கையுடன் முடிக்க எதிர்பார்த்த புலம். லாங் ஹவோசனையும் லின் சின்னையும் முதலில் சந்தித்தபோது லின் சின் அவனுக்கு ஒரு பாட்டில் ஆன்மீக உயர்வு மாத்திரைகளை கொடுத்திருந்தான். ஆனால் அவை ஐந்தாவது நிலை அல்லது அதற்கு கீழே உள்ளவர்களுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டன. அவற்றின் விளைவுகள் மோசமாக இல்லை என்றாலும் அவற்றின் பயன்பாடு குறைவாக இருந்தது. லின்சின் தெளிவாக புரிந்து கொண்டான், தன் தோழர்களுக்கும் தனக்கும் ஆன்மீக உயர்வு மாத்திரைகள் மிக முக்கியம். பயிற்சி வளர வளர ஆன்மீக ஆற்றலை பெறுவது மிகவும் சவாலாக மாறுகிறது. மேலும் அவனது ஆன்மீக உயர்வு மாத்திரைகள் பக்க விளைவுகள் இல்லாமல் உடலின் இயல்பான திறனை மட்டும் பயன்படுத்தி ஆன்மீக ஆற்றலை உயர்த்த வேண்டும். இதற்கு பல அரிய பொருட்கள் தேவைப்பட்டன மற்றும் பல சோதனைகள். லின்சின் தன்னைத்தானே சோதனை பொருளாக பயன்படுத்தி ஆறு மாதங்களுக்கு மேல் ஆராய்ச்சி செய்தான். இந்த சோதனைகளுக்கு எந்த செலவையும் விட்டுவைக்காமல் இறுதியாக அவன் வெற்றி பெற்றான். அவன் உருவாக்கிய மாத்திரைகள் எந்த தொழிலுக்கும் பயன்படுத்தப்படலாம், எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் இருந்தன. ஒரு மாத்திரையை உட்கொண்டால் உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் நூறு அலகுகள் உயரும். இந்த ஆன்மீக உயர்வு மாத்திரைகளுக்கு சின் மாத்திரைகள் என்று பெயரிடப்பட்டன. அவனது பெயரை எடுத்து அவன் தன் வேலையில் எவ்வளவு திருப்தி அடைந்தான் என்பதை காட்டியது. ஆனால் சின் மாத்திரைகளுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை என்று இல்லை என்று சொல்ல முடியாது. பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் மிகவும் அரியவை. எனவே மூன்று குழுக்கள் உருவாக்கிய பிறகு லின் சின் மேலும் உற்பத்தி செய்வதை நிறுத்தினான். இந்த மூன்று குழுக்களில் மொத்தம் இருநூறு மாத்திரைகள் இருந்தன. ஆனால் ஏழு பேருக்கு பிரித்தளித்த பிறகு இது பெரிய அளவு இல்லை. இருப்பினும் இது ஒவ்வொருவரின் உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றலை மூவாயிரம் அலகுகள் உயர்த்த உதவும். இந்த முன்னோடி வேலை புத்தி கூர்மையால் நிரம்பியிருந்தது. கோட்பாட்டளவில் அவர்கள் பேய் கடவுள்கள் மற்றும் டெவில் டிராகன்களை தொடர்ந்து கொல்ல முடிந்தால் இந்த சின் மாத்திரைகளை தொடர்ந்து உருவாக்க முடியும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஃபாரஸ்ட் போவா கிங்கின் பெரிய உடல் பல நூறு குழுக்களுக்கு போதுமானது. மற்ற பொருட்களை அலையன்ஸின் ஆதரவுடன் சேகரிக்க முடியும்.
சின் மாத்திரைகளுக்கு மேலாக லின் சின் புதிய இணைந்த உயர்வு மாத்திரைகளையும் உருவாக்கினான். இவை மிகவும் குறைவான பக்க விளைவுகளையும் மிக பெரிய உயர்வையும் கொண்டிருந்தன. இந்த வருடம் லின் சின் பெரும் அளவு அரிய வளங்களுக்கு நன்றி முறையாக ஒரு பெரிய மாஸ்டர் ஆல்கமிஸ்டாக ஆனான் என்று சொல்லலாம். அவன் இரவு பகல் மாத்திரைகளை உருவாக்கிக் கொண்டிருந்தாலும் அதிகம் ஓய்வு எடுக்கவில்லை என்றாலும் இதயத்தின் நெருப்பை தொடர்ந்து பயன்படுத்துவது அவனது ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தியது. லின் சின்னின் ஒற்றை மனப்பான்மையும் இந்த தொடர்ச்சியான உள் ஆன்மீக ஆற்றல் பயன்பாடும் வாங் யுவான்யுவை விட வேகமாக முன்னேறியது. அவள் தொடர்ச்சியான கொலைகள் மூலம் முன்னேற்றத்தை தேடினாள். கடந்த மாதத்தில் சின் மாத்திரைகளை வெற்றிகரமாக உருவாக்கியபோது அவனது உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் முறையாக ஏழாவது நிலையை உடைத்து அவனது இரண்டாவது ஆன்மீக குழியை திறந்தது. மிக முக்கியமான மாத்திரைகள் ஆராய்ச்சி முடிந்த பிறகு லின் சின் கடந்த மாதம் மிகவும் நிம்மதியாக இருந்தான். மேஜ் கோவிலின் மற்றும் அலையன்ஸின் பெரிய ஏல வீட்டின் பெரும் வழங்கல்கள் மூலம் பெரும் அளவு ஆன்மீக மீட்பு மாத்திரைகள் மற்றும் ஆன்மீக வெடிப்பு மாத்திரைகள் போர்க்களத்திற்கு அனுப்பப்பட்டு முன்னணி வீரர்களின் வலிமையை உயர்த்தின. உண்மையில் இந்த மாத்திரைகளின் மிக பெரிய நன்மை அவை மந்திர உயர்வுகளுடன் இணைந்து பயன்படுத்தப்படலாம். ஒரு அல்லது இரண்டு மாத்திரைகள் மட்டும் முழு போரை பாதிக்காது, ஆனால் பெரிய அளவு மாத்திரைகள் முக்கியமான நேரங்களில் நிலைமையை மாற்றும் வாய்ப்பு இருந்தது. பாப்! நீல நெருப்பு உயர்ந்து பெரிய அடுப்பை முழுமையாக மூடியது. இவ்வாறு மூன்று முறை நெருப்பு அணைந்து லின் சின்னின் முகம் சோர்வாக இருந்தது. அருகிலுள்ள நாற்காலியில் அவன் பின்புறம் உட்கார்ந்து மற்றொரு குழுவை வெற்றிகரமாக உருவாக்கினான். ஆனால் இந்த முறை கதவின் மறுபுறத்தில் இருந்து ஒரு பதட்டமான குரல் கேட்டது. லின் சின் பிரச்சினை அவள்.